Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
T N P S C தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். T N P S C புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் Tamil ilakkanatthil ஊர்களின் மரூஉ பெயர்களில் கேட்கப்பட்ட T N P S C வினாக்களை தான் பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வகுப்பாக எண்பத்தி இரண்டு ஊர் பெயர்களின் மரூஉ பெயர்களை நம்ம பார்த்தோம். அதன் அடிப்படையில் தற்போது T N P S சியில் கேட்கப்பட்டு இருக்கின்ற வினாக்களுக்கு சரியாக விடையளிக்கப் போகிறோம். நேரடியாக வகுப்புக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வியை பாருங்க. சரியான மரூஉவை எழுதுகன்னு கேட்டிருக்கிறாங்க. எந்தை என்ற சொல்லினுடைய சரியான மரூஉ என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. எந்தை என்றால் தந்தை என்று பொருள். இப்போ எந்தை என்பதனுடைய சரியான மரூஉ எதுனா தந்தை தான். எந்தை என்ற பண்டைய தமிழ்ச்சொல் தான் இன்றைய காலகட்டத்தில் தந்தை என்று மருவி வந்திருக்கிறது. இரண்டாவது கேள்வி, சரியான ஊர் பெயரின் மரூஉவை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது எது சரியானதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். மயிலை என்பது மயிலாடுதுறையானா தவறு, மயிலாப்பூர் தான் மயிலை. குடந்தை என்பது கும்பகோணமா என்றால் இது சரி. இருந்தாலும் மீதம் இருக்கக்கூடிய இரண்டையும் பாருங்க. புதுக்கோட்டை என்பதற்கு புதுமையா என்றால் கிடையாது, புதுகை என்பதுதான் புதுக்கோட்டை. தஞ்சாவூர் என்பது தற்போது தஞ்சை என்று மருவி வந்திருக்கிறது. இப்போ இந்த மூன்றுமே தவறு தான். சரியானது ஆப்ஷன் பாம்பே தான் சரி. அடுத்த கேள்வி, தவறான ஊர் பெயரின் மரூஉவை எழுதுகன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வியில நீங்க தவறானதை தேர்ந்தெடுக்கணும். உதகை என்பது உதகமண்டலத்தின் மரூஉ சரி. புதுவை என்பது புதுக்கோட்டையின் மருவா என்றால் கிடையாது. புதுக்கோட்டை என்பதன் மரூஉ புதுகை என்று வர வேண்டும். இப்போ இதுதான் தவறு. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு ஆப்ஷன் பாருங்க. தஞ்சாவூரின் மரூஉ தஞ்சை, குடந்தை என்பதன் மரூஉ கும்பகோணம். இதன் அடிப்படையில் பார்த்தா ஏ சி டி சரி, ஆப்ஷன் பாம்பே மட்டும் தவறான மரூஉ சொல். அடுத்தது சரியான ஊர் பெயரின் மரூஉவை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. புதுச்சேரி என்பது புதுகையா என்றால் கிடையாது, தவறு. புதுச்சேரி என்பதற்கு புதுவை என்று வர வேண்டும். புதுக்கோட்டை என்பதற்கு புதுவையா என்றால் கிடையாது, புதுகை என்று வர வேண்டும். மாறி இருக்கு. இப்போ ஆப்ஷன் ஏவும் தப்பு, ஆப்ஷன் பியும் தப்பு. உதகமண்டலத்திற்கு உதகையா என்றால் மிகச்சரி, உதகமண்டலம் தான் உதகை என்று மருவி வந்திருக்கிறது. கும்பகோணம் என்பதற்கு குடும்பை என்று வர வேண்டும், கும்பை என்று வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா மிகச் சரியான விடை ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி பாருங்க, நேரடி வினா. தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது என்று கேட்டிருக்கிறாங்க. தில்லை என அழைக்கப்படும் ஊர் சிதம்பரம். திருநெல்வேலி என்றால் நெல்லை, சிதம்பரம் என்றால் திருச்சிற்றம்பலம் அல்லது தில்லை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, திருநெல்வேலி என்றால் நெல்லை, சிதம்பரம் என்றால் தில்லை. அடுத்தது பொருத்த சொல்லி கேட்கப்பட்டிருக்கின்ற வினா. ஊர் பெயரையும் அதன் மருவுவையும் பொருத்துக. தஞ்சாவூர் என்ற சொல்லினுடைய மருவு பாருங்க, தஞ்சை. திருநெல்வேலி என்ற ஊர் பெயரின் மருவு நெல்லை. கோயம்புத்தூர் என்பதன் மருவு கோவை. கும்பகோணம் என்பதன் மரூஉ குடந்தை, அதாவது குடந்தை என்பதன் மரூஉ தான் கும்பகோணம். இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா இரண்டு மூணு நாலு ஒன்று என்பது சரியான விடை. இப்போ ஆப்ஷன் ஏ சரியான பதில். அடுத்த கேள்வி, செங்கற்பட்டு என்ற ஊர் பெயரின் மரூஉ பெயரை எழுதச் சொல்லியிருக்கிறாங்க. செங்கல்பட்டு என்பது தவறு, செங்கம் என்பதும் தவறு, செங்கற்பட்டு தாலுக்கா என்பதும் தவறு, செங்கை என்பது சரியான விடை. அடுத்தது உதகமண்டலம் என்ற ஊர் பெயரின் மருவை கேட்டிருக்கிறாங்க. உதகமண்டலத்தின் ஊர் பெயரின் மரூஉ உதகை. ஊட்டி என்றும் நாம் அழைக்கலாம். ஆனால் மிகச்சரியான பதிலாக நம்ம எதை சொல்லணும்னா உதகை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு வேளை ஆப்ஷன்ல நமக்கு உதகை என்பதற்கு பதில் ஊட்டின்னு இருக்குன்னு வச்சுங்க, அப்போ நீங்கள் ஊட்டியை தேர்ந்தெடுக்கலாம். ஆப்ஷனில் ஊட்டியும் இருக்குது உதகையும் இருக்குன்னா உதகை என்பதுதான் மிக சரியான மரூஉ, அதைத்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அடுத்த கேள்வி பாருங்க, ஊர் பெயரின் மருவுவை எழுது. மன்னார்குடி என்ற ஊர் பெயரின் மரூஉ மண்ணை என்பது சரியான விடை. அடுத்தது ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. கும்பகோணம். கும்பகோணம் தற்போது அழைக்கப்படுகின்ற ஊர் பெயர். இதற்கு முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டதென்றால் குடந்தை என்று அழைக்கப்பட்டது. கும்பை என்பது தவறு. குடந்தை அல்லது குடமூக்கு என்று அழைக்கப்பட்டது. குடந்தை அல்லது குடமூக்கு என்று அழைக்கப்பட்டது. நம்முடைய வகுப்பில் நான் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லியிருந்தேன். அடுத்தது கேள்வி பாருங்க, திருநெல்வேலி என்பதன் மரூஉ நெல்வேலியா என்றால் தவறு, மல்லையா என்றால் தவறு, தில்லையா என்றால் தவறு, நெல்லை என்பதே சரியான விடை. பார்ப்பதற்கு மிகவும் எளிமையாக இருக்கக்கூடிய இந்த கேள்விகள்தான் அவசர அவசரமாக நீங்கள் பதிலளிக்கும் போது தவறு செய்யக்கூடிய கேள்விகளாக அமையும் என்று கூறிக்கொள்கிறேன். செய்தி வாசிப்பாளரை போன்று இந்த டோனில் சொன்னால் தான் இந்த டாப்பிக்கு மிக சரியாக இருக்கும். ஏன்னா பாருங்க, மல்லை, தில்லை, நெல்லை, நெல்வேலி எப்படி வந்து ஒரே மாதிரியே இருக்கு பாருங்க. அதனால மிக தெளிவாக நம்ம இந்த கேள்விகளை அணுகணும். அடுத்த கேள்வி பாருங்க, ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. திருச்சிராப்பள்ளிக்கு சரியான ஊர் பெயரின் மரூஉ எதுனா திருச்சி என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி மிக மிக முக்கியமான கேள்வி, திருநின்றவூர் எனும் ஊர் பெயரின் மரூஉ எதுவென கண்டறி. திருவூர் என்றால் தவறு, தேரூரானா அதுவும் கிடையாது, நின்ற ஊரா என்றால் அதுவும் கிடையாது. நம்ம எல்லாருமே என்ன நினைச்சிருவோம்னா திருவூர் என்று நம்ம ஆப்ஷன் டிக் பண்ணிடுவோம். கண்டிப்பாக அது கிடையாது, தவறு. சரியான விடை திண்ணனூர் என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, குடந்தை என்பது எந்த ஊரினுடைய மருவுன்னு கேட்டிருக்கிறாங்க. கும்பகோணம் என்பது சரியான விடை. நீங்க குளித்தலைன்னு போட்டுற போறீங்க, குளித்தலை கிடையாது, குளிர்தண்டலை தான் குளித்தலையாக மாறி இருக்கும். அதனால கேள்விகளை மிக கவனமாக அணுகணும். அடுத்த கேள்வி பாருங்க, தவறான ஊர் பெயரின் மருவுவை தேர்ந்தெடுக்கணும். தவறானதை தேர்ந்தெடுக்கணும், அதனால அதை ரவுண்ட் பண்ணிங்க. உதகமண்டலம் என்பது உதகை, சரி. புதுச்சேரி என்பது புதுகை, தவறு. புதுவைன்னு வரணும். ஒரு சின்ன எழுத்து தான். ஆனால் நம்ம அவசர அவசரமாக அந்த மூணு மணி நேரத்தில் பார்க்கும்பொழுது சரி போல தோணும். அதனால் மிக கவனமாக நீங்கள் விடையளிக்க வேண்டும். அப்போ புதுச்சேரி என்பது புதுவை என்று தான் வரணும், புதுகை என்று வரக்கூடாது. இப்போ ஆப்ஷன் பாம்பே தப்பு தான். மன்னார்குடி மண்ணை சரி, திருநெல்வேலி நெல்லை சரி. இதன் அடிப்படையில் பார்த்தா அவங்க தவறானது தான் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ ஆப்ஷன் பாம்பே சரி. அடுத்த கேள்வி, சரியான ஊர் பெயரின் மருவுவை தேர்ந்தெடு. புதுவை என்பது புதுக்கோட்டையானா கிடையாது, புதுகை தான் புதுக்கோட்டை. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், புதுச்சேரிக்கு புதுவை என்று வர வேண்டும். நாகப்பட்டினத்திற்கு நாகை என்பது சரி. மயிலாடுதுறைக்கு மயிலமா என்றால் கிடையாது. இப்போ இதில் எது சரியான இணைன்னு பார்த்தா ஆப்ஷன் சி தான் சரியான ஊர் பெயரின் இணை. மீண்டும் சரியானதை கேட்டிருக்கிறாங்க. உதகை என்பது உதகமண்டலம் சரி. நெல்லை என்பது மன்னார்குடியானா கிடையாது, தவறு. கும்பை என்பது கும்பகோணமான கிடையாது, குடந்தை என்று வர வேண்டும். புதுச்சேரி என்பது புதுகையா என்றால் கிடையாது, புதுவை என்று வர வேண்டும். அப்போ சரியான விடை ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி பாருங்க, மிக முக்கியமான ஒரு கேள்வி. மீண்டும் மீண்டும் இந்த கேள்வியை நம்ம எதிர்பார்க்கலாம். வானவன் மாதேவி எனும் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக என்று கேட்டிருக்கிறாங்க. அருமையான கேள்வி. மாதேவியா என்றால் தவறு, வாதாபியா என்றால் நிச்சயமாக தவறு, வானகரமா என்றால் அதுவும் கிடையாது. சரியான விடை மானாம்பதி என்பதுதான் சரியான விடை. அடுத்தது தவறான ஊர் பெயரை கண்டறிய வேண்டும். தவறான ஊர் பெயரின் மருவுவை கண்டறிய வேண்டும். தஞ்சை தஞ்சாவூர் சரி, திருநெல்வேலி நெல்லை சரி, புதுகை புதுக்கோட்டை சரி, மயிலாடுதுறை மயிலை என்பது தவறு, மயிலாப்பூருக்குத்தான் மயிலை என்று வர வேண்டும். இப்போ ஆப்ஷன் சி சரியான விடை. மருவுச் சொல்லில் சரியான இணையை நாம் கண்டறிதல் வேண்டும். என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? சரியான இணை எதுவென கண்டறிய வேண்டும். சைதை சைதாப்பேட்டை சரி, கும்பை கும்பகோணம் என்பது தவறு, குடம்பை அல்லது குடமூக்கு என்று வர வேண்டும். மயிலை மயிலாப்பூர் என்பது சரி, நெல்லை திருநெல்வேலி என்பது சரி. ஒன்று மூணு நாலு இணைகள் சரி. அதன் அடிப்படையில் பார்த்தா ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்தது பொறுத்து சொல்லியிருக்கிறாங்க மருவு சொல்ல. சைதை சைதாப்பேட்டை, புதுகைக்கு என்ன வரணும்னு பாருங்க. அவசரத்தில் புதுச்சேரின்னு போட்டுற போறீங்க. புதுகை என்றால் புதுக்கோட்டை, புதுவை என்றால் புதுச்சேரி, நாகை என்றால் நாகப்பட்டினம். அதன் அடிப்படையில் பார்த்தா சரியான விடையாக நமக்கு என்ன வருதுன்னா நாலு ரெண்டு ஒன்று மூணு ஆப்ஷன் ஏ மிகச்சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. குடந்தை என வழங்கப்படும் ஊர் பெயரை கண்டறிக. நேரடி வினா. சரியான விடை கும்பகோணம். ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. சரியான இணையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். திருச்சிராப்பள்ளி திருச்சியா என்றால் சரிதான், புதுக்கோட்டை புதுவையா என்றால் தவறு, மயிலாப்பூர் மயிலமா என்றால் தவறு, நாகர்கோயில் நாகையா என்றால் தவறு. சரியான இணை ஆப்ஷன் ஏ. தவறான ஊர் பெயரை அடுத்தது நம்ம தேர்ந்தெடுக்கணும். கோவை கோயம்புத்தூர் சரி, திருச்சி திருச்சிராப்பள்ளி சரி, நெல்லை நெய்வேலி தவறு. பாருங்க, பார்ப்பதற்கு ஒன்று போலவே இருக்கக்கூடியது தான் இது. குழப்பத்தில் நம்ம சரின்னு போட்டக்கூடாது. நெல்லை என்பது திருநெல்வேலி தான் வர வேண்டும். அதனால் ஆப்ஷன் சி தான் தவறான இணை. புதுவை புதுச்சேரி என்பது சரியான இணை. அப்போ ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, ஊர் பெயர்களின் மருவுவை கண்டுபிடிக்க தஞ்சாவூரின் மருவுவை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. தஞ்சாவூர் என்றால் தஞ்சை, சோநாடு என்றால் சோழ நாடு என்று வர வேண்டும். சரிங்களா? அப்ப தஞ்சை என்பதுதான் சரியான விடை. அடுத்தது ஊர் பெயர்களின் மருவுவை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சரியான இணையை கண்டுபிடிக்கணும். கோயம்புத்தூருக்கு கோவை புதுரா என்றால் தவறு, புதுச்சேரிக்கு புதுவையா என்றால் சரி, கும்பகோணத்திற்கு குடம்பை என்று வர வேண்டும், திருநெல்வேலிக்கு நெல்லை என்று வர வேண்டும். இதன் அடிப்படையில் பார்த்தா ஆப்ஷன் பாம்பே தான் சரியான இணை. ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. எது வந்து பார்த்தீங்கன்னா சரியானது என்று நம்ம கண்டுபிடிக்கணும். மாமல்லபுரம் மயிலையா என்றால் தவறு. மாமல்லை, மல்லை என்றுதான் வர வேண்டும் மாமல்லபுரத்திற்கு. செங்கல்பட்டுவிற்கு என்ன வரணும்னா செங்கல்பட்டுவிற்கு செங்கை என்று வர வேண்டும். உதகமண்டலத்திற்கு உதகை சரி, புதுச்சேரிக்கு புதுவை என்று வருதல் சரி. இதன் அடிப்படையில் பார்த்தா நமக்கு சரியான இணை எதுனா ஆப்ஷன் சி தான் சரி. திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு எதுனா திருச்சி நமக்கு தெரியும். திருநெல்வேலியின் மருவு எது என்று பார்த்தால் நெல்லை என்பதுதான் திருநெல்வேலியின் மருவு. புதுச்சேரி என்பதன் மருவு எது என்று பார்த்தால் புதுவை என்பதுதான் புதுச்சேரியின் மருவு. நாகப்பட்டினம் என்பதன் மருவு எது என்று பார்த்தால் நாகைதான் நாகப்பட்டினத்தின் மருவு. அடுத்தது பாருங்க, சரியான ஊர் பெயர்களின் மருவுவை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. கோவைக்கு கோயம்புத்தூர் சரி, குடம்பை தான் கும்பகோணம் வரணும். நெல்வேலி திருநெல்வேலி வரக்கூடாது, நெல்லைன்னு வரணும். புதுக்கோட்டைக்கு புதுகை என்று வரணும். இப்போ ஆப்ஷன் ஏ சரியான இணை. அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நல்லா கவனிங்க, தவறானது தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஊட்டி உதகை மண்டலம் என்பது பாதி சரி பாதி தவறு, அதனால கடைசியாக முடிவெடுத்துக்கலாம். நாகை நாகப்பட்டினம் சரி. இப்போ இங்கே பாருங்க, உதகை என்று இங்கே கொடுத்திருப்பதால் இதை நாம் தவறு என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால தான் பாதி சரி பாதி தவறுன்னு சொன்னேன். ஆப்ஷன் சியை பார்த்த உடனே ஆப்ஷன் ஏ தெளிவாக தெரியுது தவறு என்று. கடைசியில் பாருங்க, மயிலை என்பது மயிலாடுதுறையானா அதுவும் நிச்சயமாக தவறு தான். இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா ஆப்ஷன் ஏ ஆர் ஆப்ஷன் சி நம்ம சூஸ் பண்ணலாம். இப்போ ஒருவேளை ஆப்ஷன் டியும் சரியாக இருக்குன்னு வச்சுங்க. மயிலை என்பதற்கு மயிலாப்பூர்னு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் ஆப்ஷன் ஏவை சூஸ் பண்ணிடலாம். ஆனால் ஊட்டி என்பது உதகமண்டலத்துடைய மருவு பெயராக எடுத்துக்கொள்ளலாம் என்று நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். இப்போ ஆப்ஷன் ஏவை நீங்கள் சூஸ் பண்ணுறதை விட ஆப்ஷன் டெல்லியை சூஸ் பண்ணுறது தான் சரி. இப்போ இந்த நாலு ஆப்ஷனில் பெஸ்ட்டாக நீங்கள் சூஸ் பண்ணணும்னா ஆப்ஷன் டெல்லி தான் நீங்கள் பெஸ்ட்டாக சூஸ் பண்ணணும். ஒருவேளை மயிலை என்பது மயிலாப்பூர்னு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் ஏவை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு மதிப்பெண் கிடைக்கும். இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆப்ஷன்ஸை முழுசாக படிச்சுட்டு அதில் எது பெஸ்ட்டு என்பதை கண்டுபிடிச்சி தான் நீங்கள் ஆன்சர் போடணும். அடுத்த கேள்வி, ஊர் பெயர்களின் மருவுவை எழுது. புதுக்கோட்டைக்கு புதுகை என்று வர வேண்டும். சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. சரியான ஊர் பெயர்களின் மருவுவை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. உதகமண்டலத்திற்கு உதகைன்னு வரணும். இப்போ இது தவறு. கோயம்புத்தூருக்கு கோவை சரி. திருநெல்வேலிக்கு நெல்லை சரி. சைதாப்பேட்டைக்கு சைதை என்று வர வேண்டும். இப்போ இதுவும் தவறு. கேட்டிருக்கிறது சரியான ஊர் பெயர் தான். இப்போ ஆப்ஷன் பாம்பேவை தேர்ந்தெடுக்கலாம், இல்லை ஆப்ஷன் சியை தேர்ந்தெடுக்கலாம். பி ஆர் சி இரண்டில் எது தேர்ந்தெடுத்தாலும் முழு மதிப்பெண் நமக்கு கிடைக்கும். சைதாப்பேட்டை என்பதன் மருவு சைதை, மயிலாப்பூர் என்பதன் மருவு மயிலை. புதுகை எனும் மருவுச்சொல் குறிப்பிடும் ஊர் எது என்றால் புதுகை என்று கேட்டிருக்கிறாங்க. புதுகை என்றால் புதுக்கோட்டை. ஆப்ஷன் ஏழையே குழப்பதற்கு என்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்க, புதுச்சேரின்னு கொடுத்துருக்குறாங்க. புதுச்சேரிக்கு புதுவை தான் வரணும். இப்போ ஆப்ஷன் பாம்பே சரியான விடை. மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த நாலு ஆப்ஷனில் எது மருவு ஊர் பெயர் கிடையாது என்று நீங்கள் பார்க்கணும். கோவை என்பது கோயம்புத்தூரின் மருவு பெயர். நாகப்பட்டினத்திற்கு நாகை சரி. உதகை மண்டலத்திற்கு உதகை சரி. இப்போ எதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மருவு அல்லாத ஒரு பெயர்னா வேலூர் தான். இப்போ ஆப்ஷன் சி சரியான விடை. தவறான ஊர் பெயரின் மருவுவை கண்டுபிடிக்கணும். மீண்டும் என்ன பார்க்கணும்? தவறானது. நாகப்பட்டினம் நாகை சரி, மயிலாப்பூர் மயிலை சரி, சைதாப்பேட்டை சைதை சரி. கும்பகோணத்திற்கு குடம்பை என்றுதான் வர வேண்டும், அல்லது குடமூக்கு என்று வர வேண்டும். இப்போ ஆப்ஷன் பாம்பே தான் தவறான இணை. குமரி வட்டத்தில் உப்பர் என்பது யாரை குறிக்கும்னு கேட்டிருக்கிறாங்க. குமரி வட்டத்தில் உப்பர் என்பது உப்பளம் என்று போற்ற போறீங்க. உப்பர் என்பது தாத்தாவை குறிக்கும். இப்போ ஆப்ஷன் டெல்லி தான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது எது மருவு சொல்லுன்னு கேட்டிருக்கிறாங்க. இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியில கேட்டிருப்பது. இதற்கு சரியான விடை எதுனா குடந்தை என்பதுதான் இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல்.
குடந்தை தான் கும்பகோணம் என்று நாம் கூறுகிறோம். திருச்சிராப்பள்ளியில் முதல் நாலு எழுத்தை நம்ம சொல்கிறோம். இப்போ கண்டிப்பாக இது இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வரலை. ஆனால் கும்பகோணத்தை பாருங்க, கும்பகோணம், கும்பகோணத்திற்கும் குடந்தை என்பதற்கும் மிகப்பெரிய அளவு சம்பந்தமே கிடையாது. இப்போ இதுதான் இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல். ஆனால் நீங்கள் திருச்சிராப்பள்ளிக்கு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியிலிருந்து உங்களுக்கு அந்த நாலு எழுத்து தான் திருச்சியாக மருவி வந்திருக்கு. நீலகிரி சிதையவே இல்லை. மதுரை வந்து பார்த்தீங்கன்னா மதிரைன்னு இருந்தது. ஒரே சிறிய எழுத்து சிதைந்து மதுரைன்னு ஆகி மதுரை என்று ஆகி வந்திருக்கிறது, மருவி வந்திருக்கிறது. இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா மிகச் சரியான விடை ஆப்ஷன் ஏ தான். அடுத்த கேள்வி மற்றும் கடைசி கேள்வி, கீழ்காணும் ஊர் பெயர்களில் சரியான மருவுவை தேர்ந்தெடுக்க. சரியானது எதுன்னு பார்க்கணும். மன்னார்குடிக்கு மன்னார் என்று வரக்கூடாது, மண்ணை என்று வர வேண்டும். இப்போ இது தவறு. கோயம்புத்தூருக்கு கோவை சரி. அரியலூருக்கு அறிவை என்று வரலாமா என்றால் அதுவும் வரக்கூடாது, தவறு. கும்பகோணத்துக்கு இப்போதான் சொன்ன கும்பகோணத்துக்கு என்ன வரணும்? குடந்தை என்று. இப்போ இதுவும் தவறு. இப்போ சரியான விடை ஆப்ஷன் பாம்பே தான். இப்போ கிட்டத்தட்ட நம்ம எண்பத்தி ரெண்டு ஊர் பெயர்களை போன வகுப்பாக பார்த்தோம். அந்த எண்பத்தி இரண்டு ஊர் பெயர்களின் அடிப்படையில் நமக்கு கேட்கப்பட்ட நாற்பத்தி மூன்று வினாக்களை பார்த்து முடிச்சிருக்கிறோம். இந்த எண்பத்தி ரெண்டு ஊர் பெயர்கள் கிளாஸையும் இந்த TNPSCயில் கேட்கப்பட்ட ஊர் பெயர்களின் மருவு கிளாஸையும் பார்த்துட்டா இந்த சாப்டர் முடிஞ்சது. நீங்கள் எடுத்து தனியாக வைக்க வேண்டியது தான். இதற்கடுத்தது நீங்கள் எக்ஸாம் அப்போ ஒரு ரிவிஷன் கொடுத்தா போதுமானது. ஸோ இப்படி ஒரு ஒரு தலைப்பாக நம்ம முடிச்சுட்டே வந்தோம்னா தமிழில் நூற்றுக்கு நூறு நிச்சயமாக சாத்தியம். மீண்டும் அடுத்த ஒரு மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ச்சியாக நம்முடைய Shivams Eye Academy ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.